Well viewers, you're all fine now. இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ் மூலிமா கற்றுக்குறோம். இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் ஒரு மெசேஜ் தரலான்னு ஆசைப்படுறோம். எகெயின் உங்கள் பேப்பர்லேயோ நோட்லேயோ லெஃப்ட் ஹேண்டை வச்சு இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ் வரைங்க. அதுக்கு ஒரு சின்ன மெசேஜ் தரோம். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணலாம் நாமளும். இப்போ இது ஒவ்வொரு இதுவும் என்ன எழுதியிருக்கோம்னா, லிட்டில் ஃபிங்கரில் seeing, hearing, smelling, tasting, touching. இப்போ இது பார்த்தீங்கன்னா சீனுடைய ஃபைவ் ஃபார்மேட் சொல்ல போகிறோம். சி அதாவது V one present tense, V two past tense, V three past participle, இது we four present participle, இது we five. C வந்து ஃபைவ் ஃபார்மேட்டில் சொல்கிறோம். See, saw, seen, seeing, sees. இந்த we one C பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம்னா டூ பிளஸ் சி. இந்த we do past tense saw எப்படி பிரிக்கலாம்னா did plus C. இந்த சீனையும் பிரிக்க முடியாது, சீங்க பிரிக்கலாம். சி பிளஸ் ஐஎன்ஜி தான், சி பிளஸ் ஐஎன்ஜி தான் சீங்க பிரிக்கலாம். நான் அர்த்தம் தராது, அது என்னன்றதையும் சொல்கிறோம். அடுத்தது சீஸ், எஸ்இஇஇஎஸ், சீஸ் வந்து டஸ் பிளஸ் சி. அடுத்த வேர்ப் பார்த்தீங்கன்னா ஹியர். காது வந்து என்னங்க? இயர். இயர் நான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணணும்னா இயர்ன்னு நான் இயர். இந்த இயர் முன்னாடி ஹெச் போட்டிங்கன்னா கேட்கறது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, வார்த்தைகள் இங்கிலீஷில் அமைஞ்சிருக்கு பாருங்க. இயர்னா காது, அதான் இந்த இதுக்கு இயர் ரிங் சொல்கிறோம், ஸ்டட்டு சொல்கிறோம். ஸோ இயர், இயர் முன்னாடி ஹெச் போட்டிங்கன்னா here. So ஹியர்னுடைய பாஸ்ட் பாருங்க, ஹியர் வந்து V one, hear, heard, heard, hearing, hears. இது வந்து ஹியர் வந்து டூ பிளஸ் ஹியர்னு பிரிக்கிறோம். இது வந்து did plus ஹியர்னு பிரிக்கிறோம். ஹேர்டு வந்து ஹியர்ஸ் வந்து டஸ் பிளஸ் here. அதனுடைய அந்த ஐஎன்ஜி சேர்ந்தாதான் ஹியரிங், சரிங்களா? அடுத்தது smell, smell, smelled, smelled, smelling, smells இல்லையா? ஐ ஸ்மெல் சம்திங் இல்லையா? குட் ஸ்மெல்லாக இருக்கலாம், பேட் ஸ்மெல்லாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த ஸ்மெல்லை வச்சு இன்னைக்கும் ஒரு கிங் கதை சொல்ல போகிறோம், சரிங்களா? ஸ்மெல், ஸோ ஸ்மெல் நோஸ் மூலிமா. ஸோ ஒன்று வந்து சீயிங் கண் மூலிமா, it is related with eyes. இது வந்து இயர், இது வந்து நோஸு. சரிங்களா? ஸோ இந்த ஸ்மெல்லுக்கு பாருங்க, ஃபைவ் இதில் சொல்கிறோம். Smell, smelled, smelled, smelling, smells. Smell எப்படி பிரிக்கலாம்? Do plus smell. Smelled வந்து did plus smell. Smelled பிரிக்க முடியாது. ஸ்மெல்லிங் வந்து பிரிக்கலாம், அர்த்தம் தராது. அடுத்தது ஸ்மெல்ஸ். ஸ்மெல்ஸ் எப்படி பிரிக்கலாம்னா டஸ் பிளஸ் ஸ்மெல். சரிங்களா? Smell, smelled, smelled, smelling, smells. அடுத்தது பார்த்தோம்னா டச், தொடருது டச். சரிங்களா? தொட்டா நமக்கு அந்த ஃபீல் தெரியுது, டச். ஸோ டச் பார்த்தீங்கன்னா touch, touched, touched, touching, touches. Touch, touched, touched, touching, touches. சரிங்களா? ஸோ டச் எப்படி பிரிக்கிறோம்? வி ஒன்னா டூ பிளஸ் டச். டச்டு வந்து did plus touch. இந்த டச்டு we த்ரீயே பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பிரிக்க முடியாது. நான் இதை தொட்டுட்டேன், I have touched this, துணை வினையோடு தான் வரும், I have touched. சரிங்களா? அடுத்தது டச்சிங். சரிங்களா? After touching the doctor saw a pulse. தொட்டதுக்கு அப்புறம் டாக்டர் பல்ஸை பார்த்தார் இல்லையா? நான் தொட்டு பார்த்துட்டு சொல்றேன், I will see, அல்லது நான் சொல்றேன்னா I will say after touching this. சரிங்களா? So touch, touched, touching, touch, touched, touched, touching, touches. Touch V one வந்து டூ பிளஸ் டச், டச்டு வந்து did plus touch, touches வந்து டஸ் பிளஸ் டச். இப்போ இந்த இங்கிலீஷ்க்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ், இந்த ஹேண்ட்ல இருந்து இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இந்த ஹேண்ட் பகுதி வந்து ஒரு வண்டின்னு வச்சுக்கலாம், ஒரு குதிரை வண்டி. சரிங்களா? அந்த குதிரை வண்டிக்கு அஞ்சு குதிரைகள். இது நல்ல மெசேஜ் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ஸ்கூல் கோயர்ஸ், காலேஜ் கோயர்ஸ் இருக்கலாம். உண்மையாக சொல்லப்போனால் I promise, எங்கள் காலத்தில் இந்த அளவுக்குலாம் வாய்ப்புகள் இல்லை. இன்னைக்கு எங்கே இருந்தாலும் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, பார்த்துக்கிறீங்க. அது சொல்லித்தரதுல நான் சந்தோஷப்படுறேன், நாங்கள் சந்தோஷப்படுறோம். இது நீங்கள் வந்து நல்லா இது பண்ணீங்கன்னா, கவனிச்சிங்கன்னா அந்த மெசேஜ் கண்டிப்பாக லைஃப் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். ஸோ நம்ம வந்து இந்த ஃபைவ் சென்சஸ், அதாவது seeing, hearing, smelling, tasting, touching, இந்த ஃபைவ் சென்சஸ் மூலிமா சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறோம், துக்கத்தையும் அனுபவிக்கிறோம் இல்லையா? கண் மூலியமா நல்ல நிகழ்ச்சியும் பார்க்குறோம், வேற நிகழ்ச்சியும் ஆயிடுது. அது கேட்கறது நல்லதையும் கேட்குறோம், கெட்டதையும் கேட்குறோம். அதே மாதிரி ஸ்மெல்லிங் வந்து என்னது, நல்ல ஸ்மெல்லும் இருக்கு, பேட் ஸ்மெல்லும் இருக்கு. அதே மாதிரி டச்சிங் நல்ல டச் இருக்கு, குட் டச் இருக்கு, பேட் டச். அதுவும் பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பா we should teach the children the difference between good touch, parental touch and bad touch. அது கண்டிப்பா குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும். செகண்ட் டச்சிங்லேயே குட் டச், பேட் டச் இருக்கு. ஸோ டேஸ்ட்லேயும் குட் டேஸ்ட் இருக்கு. பிட்டர் டேஸ்ட்னா கசப்பு டேஸ்ட்டு இல்லையா, புளிப்புக்கு சோர் டேஸ்ட் இருக்கு. சரிங்களா? ஸ்வீட் டேஸ்ட் இருக்கு. ஸோ எகெயின் இந்த இவ்வளோ ஃபைவ் சென்சஸ் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது.
இப்போ ஒரு சேரியட், சேரியட்னா தேர். அந்த தேருக்கு வந்து அஞ்சு குதிரைகள் இருக்கு. எப்படி நமக்கு இந்த ஃபைவ் சென்சஸ் கனெக்ட் ஆயிருக்குமோ அந்த குதிரைக்கு வந்து அஞ்சு குதிரை இருக்கு. அஞ்சு குதிரை ஒரு வண்டி இழுத்தா வண்டி எங்க போகும்? அஞ்சு டைரக்ஷன்ல அஞ்சு குதிரையும் இழுக்குது. சரிங்களா? நமக்கும் வந்து என்ன ஆகுது இன்னைக்கு? So much of attraction, so much of distraction, rather so much of attraction, so much of distraction இன்னைக்கு. ஸோ நம்ம மைண்ட் என்னது, இந்த ஃபைவ் சென்சஸ் ஒவ்வொரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு. எப்படி அந்த குதிரை வண்டி அந்த வண்டி ஓட்டுறவர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம அவசரப்படுறாரோ, நாமளும் இந்த ஃபைவ் சென்சஸ் ஒரு சிலர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம சில நேரங்களில் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணி இந்த ஃபைவ் சென்சஸ் கண்ட்ரோல் பண்ணோம்னா கண்டிப்பா we can scale great heights. I promise, we promise. சரிங்களா? So again I repeat the story. அந்த குதிரை வண்டி வந்து ஃபைவ் குதிரை இழுத்துட்டு போகுது. இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல இப்படி வரைஞ்சிருக்கோம். இந்த ஃபைவ் சென்சஸ் நம்மளை இழுத்துட்டு போகுது. If we control this, definitely we can scale great heights. So சில எபிசோடாக நம்ம அந்த ஹாவ் பார்த்துட்டு இருக்கோம். ஹாவ் வந்து எகெயின் அந்த வாக்கிய அமைப்பு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஹாவ்னுடைய ஃபோர் ஃபார்மேட்ஸ் அல்லது சிக்ஸ் ஃபார்மேட்ஸ் பார்க்கலாம். சரிங்களா? இதை எழுதிக்கலாமா? நீங்கள் இதை எழுதிக்கிட்டீங்களா? எகெயின் ரிப்பீட் பண்ணுறோம். Seeing, hearing, smelling, tasting, touching. இல்லையா? Seeing, hearing, smelling, tasting, touching. So பார்க்கறது, கேட்கறது, ஸ்மெல் பண்ணுறது, டேஸ்ட் பண்ணுறது, தொடுறது. சரிங்களா? So all of us we have to, இந்த ஃபிஸ்ட் மாதிரி we have to control all this to scale great height. இப்போ one two three four five. இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டாட்டட் இந்த டாட்டட் இப்படி பண்ணிக்கங்க. அப்போ ஆறு விரல் மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து ஒன்றுன்னு போட்டுக்குங்க. இல்லை நீங்கள் உள்ளாரையே எழுதிக்கலாம். ஒன், இங்கே ஒன் போடுங்க, ரெண்டு போடுங்க, மூணு, நாலு, இதில் அஞ்சுன்னு எழுதிக்கங்க, இதில் ஆறு. இப்போ ஒன்று என்னன்றதை சொல்கிறோம், பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது பாசிட்டிவ் எஸ் ஆர் நோ. மூணாவது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். நாலாவது நெகட்டிவ் எஸ் ஆர் நோ. அஞ்சாவது பாசிட்டிவ் டபிள்யூஹெச். அந்த ஒம்பது டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ் இருக்கு. என்னது? What, where, when, why, which, how, who, who, இந்த who, whom, whose. So nine W H questions இருக்கு. இந்த பாசிட்டிவ்க்கு நைன்ல எது வேணாலும் சூட் ஆகும். இதுக்கு வந்து ஆறாவதுக்கு நாலு முன்னாடி ஆறு வச்சா ஆறாவதா மாறிடும். அதுக்கு நெகட்டிவ் டபிள்யூஹெச் ஒய் தான் சூட் ஆகும் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ஒன்று வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், ரெண்டாவது பாசிட்டிவ் எஸ்ஆர்னோ, தேர்டு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், நாலாவது நெகட்டிவ் எஸ்ஆர்னோ. இந்த ரெண்டுல அஞ்சு பாசிட்டிவ் டபிள்யூஹெச், நாலுல ஆறு. இந்த விரல் இப்படி வைக்கிற பாருங்க, நாலு முன்னாடி இப்போ ஆறு வச்சிங்கன்னா இந்த நெகட்டிவ் முன்னாடி ஒய் தான் சூட் ஆகும், நெகட்டிவ் ஒய். எகெயின் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க, I know English. இந்த மூணாவதுக்கு என்ன பண்ணலாம்னா ஏ அண்ட் பின்னு எழுதிக்கங்க. ஏ அண்ட் பி. இப்போ இங்கே எழுதுறோம் பாருங்க, தேர்டுக்கு வந்து ஏ அண்ட் பின்னு எழுதிக்கங்க. ஏ வந்து ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ஆக்சுவல், உண்மை, ஆக்சுவல் அல்லது ட்ரூ, டிஆர் யூவி ட்ரூ. இதுக்கு பிக்கு வந்து பொய் சொல்றது, பொய்க்கு என்ன சொல்லலாம்? பிளஃப். பிக்கு பிளஃப், இன்னொன்று false, F A L S C, F A L S C false. ட்ரூனா உண்மை, பினா பஃப், don't பிளஃப்னா பொய் சொல்லாதே. ஸோ பிளஃப் வந்து அந்த பி ஏபி பாருங்க எழுதியிருக்கோம். ஏக்கு வந்து ஆக்சுவல், அந்த ஏயும் ஏயும் அன்லைன் பண்ணிக்கங்க. அடுத்தது பியும் பியும் பண்ணுங்க, பிளஃப். ஸோ பிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிளஃப், இந்த த்ரீக்கு வந்து ரெண்டு வச்சுக்கங்க, ஒன்று ஆக்சுவல் ஏ, இன்னொன்று பிளஃப். சரிங்களா? ஸோ உண்மையா எனக்கு ஃப்ரெஞ்சு தெரியாதுன்னா I don't know French, அது ஆக்சுவல். எனக்கு டிவியில் பார்க்குறீங்க, நான் சொல்கிறேன் எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்கன்னு ஒருத்தர் பார்த்து சொல்கிறேன், I don't know English. அப்போ தான் ஆ சார் டிவியில் வராரு, இங்கிலீஷ் தெரியாதா? ஸோ நான் பொய் சொல்கிறேன், ஐ பிளஃப், நான் பொய் சொல்கிறேன், ஐ பிளஃப்னா நான் பொய் சொல்கிறேன். அப்போ தான் நாலாவது வரும். ஸோ அதுக்கு தான் இந்த மூணுக்கு வந்து உண்மையாக எனக்கு ஃப்ரெஞ்சு தெரியாது, உண்மையாக எனக்கு ஜெர்மன் தெரியாதுன்னா I don't know German, I don't know Spanish. சரிங்களா? ஸோ அந்த மொழி தெரியாதுன்னா அக்செப்டட். நான் இங்கிலீஷ் வாத்தியார்னு தெரியும், நான் வந்து பொய் சொல்கிறேன் I don't know இங்கிலீஷ்னு. அப்போ தான் இந்த நாலாவது sir don't you know English, why do you say this? சரிங்களா? ஸோ ஆக்சுவல்னாலும் இந்த நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வரும். சரிங்களா? பொய்னாலும் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வரும். பொய்யா நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வரும்போது தான் நெகட்டிவ் எஸ்ஆர்னோ வரும். ஏன் சார் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு கேட்குறீங்க? Why don't you why don't you know English? So you also learn English and know English through this. Why don't you talk? சரிங்களா? இந்த மாதிரி நிறையா இந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷனை இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இந்த ஹேவ் பார்த்துட்ருக்கோம், அந்த have explain பண்ணுறோம். அடுத்த நிகழ்ச்சியில் என்ன சொல்கிறோன்றதை kindly stay tuned. Till then take care, bye.